Assalamualaikum. நான் உங்கள் Shifa Cookingலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சொரக்காவை வச்சு ஒரு புதுவிதமான ரெசிபி தான். இந்த மாதிரி யாரும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. இனிமேல் சொரக்காவை நீங்கள் இப்படி பண்ணுங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இங்கே நான் நல்லா ஒரு பிஞ்சு சொரக்காவாக எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு அதோட தோல் சீவிக்கிறேன். நீங்கள் தோல் சீவிர பீலர் இருந்துச்சுன்னா வச்சுட்டு டக்குன்னு சீவிடலாம். என்கிட்ட அது இல்லை, அதனால தான் கத்தியில் சீவிக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லாக இப்போ சீவி முடிச்சிட்டேன். இப்போ இந்த சொரக்காவை கொஞ்சம் திக் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப மெல்லிஸாக இருந்தால் சிப்ஸ் மாதிரி ஆயிரும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா திக் ஸ்லைஸாக எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப மெல்லிஸாக மட்டும் கட் பண்ணிடாதீங்க, நல்லா இருக்காது. ஏன்னா சொரக்காவே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப மெல்லிஸாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் பொரிச்சு எடுக்கும் போதே ரொம்ப உடையிற மாதிரி ஆயிரும். இப்போ நான் எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு பவுலில் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு 3 ஸ்பூன் போல் கடலை மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு 2 ஸ்பூன் வெள்ளை எள்ளு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த கடலை மாவும் மசாலாவும் நல்லா ஒத்தாப்பில் மிக்ஸ் ஆகணும். பார்த்தீங்களா, நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ லைட்டாக வாயில் போட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்மளோட சொரக்காய் ஸ்லைஸை எடுத்து இது மேலே வச்சு டைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மசாலா எல்லாமே அது மேலே அழகாக கோட்டாயிரும். அதுக்கப்புறம் அதோட சுற்றி ரவுண்ட் பண்ணி சுற்றுலையும் மசாலா கோட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், 2 பக்கமும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதை சுற்றி அப்படியே எல்லா பக்கமும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் சொரக்காவை முதல்லே கழுவுனா தான் இந்த மாதிரி கரெக்டாக மசாலா ஒட்டும். கட் பண்ணதுக்கப்புறம் கழுவுனீங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். நான் எல்லா பீசஸும் இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா அழகாக மசாலா கோட்டாகி வந்திருக்கு. இன்னும் மசாலா ஈரமாக இருக்குது. ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் தொட்டு பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாம் அந்த சொரக்காலே ஒட்டிரும், கையில் ஒட்டாது.
இந்த டைமில் இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு பேனில் சும்மா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்க சொரக்காவை எல்லாத்தையும் அதில் மேலே அடுக்கிக்கோங்க. நாம் வந்து இதை டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, சும்மா ஒரு பேனில் வச்சு ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கிறேன். பார்த்தீங்களா, அந்த மசாலாவோட நல்லா அழகாக மொறு மொறுன்னு வெந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. நம்மளோட சொரக்காய் மசாலா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சூப்பர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.